ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட எபேசியருக்கு எழுதுகிற நிருபம் 5வது அதிகாரம் 14வது வசனம். ஆதலால் தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பிப்பார் என்று சொல்லி இருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை வருகிற வருடத்தில் பிரகாசிக்க வேண்டுமானால் தூங்கிக் கொண்டிருக்கிற நாம் எழுந்திருந்து மரித்து போன காரியங்களை நம்முடைய சரீரத்திலிருந்து நாம் விட்டு விடுகிறவர்களாக, நம்மை சுற்றி இருக்கிறவர்களிருந்து நாம் வேறுபட்ட வாழ்க்கை வாழுகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஆம் தேவஜனமே, இன்னும் எத்தனை காலத்திற்கு நாம் இதோ கர்த்தர் வருகிறார், கர்த்தர் வருகிறார் என்று சொல்லிக்கொண்டு ஊரை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்லி அநேகர் நம்மை பார்த்து ஏளனமாய் பேசலாம், அநேகர் கேட்கலாம். கிறிஸ்து தாமதிக்கிறார், தேவன் தாமதிக்கிறார் என்று சொன்னால் அவருடைய வருகைக்கு எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று அவர் காத்திருக்கிறவராய் இருக்கிறார். நீ மனம் திரும்ப வேண்டும் என்று கர்த்தர் காத்திருக்கிறார். நான் மனம் திரும்பி நீதிமானாய் இருக்கிறேன் என்று சொல்லி பரிசேயனை போல நீங்களும் நானும் சொல்லாதபடிக்கு இதோ எந்தெந்த காரியத்திலெல்லாம் நாம் இன்னும் தூங்கிக் கொண்டும் மரித்து போன காரியங்களோடு உறவு வைத்துக் கொண்டும் உலகத்தோடு கூட ஒத்த வேஷம் தரித்து கொண்டும் உலகத்தின் நீதி நியாயங்களோடு கலந்து கொண்டும் இருக்கிறோமோ அதிலிருந்தெல்லாம் நாம் எழுந்திருக்க வேண்டும். ஆம் தேவ ஜனமே, நாம் எழுந்திருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். நீ எழுந்திரு, அப்பொழுது உன்னை கர்த்தர் பிரகாசிப்பிப்பார் என்று சொல்லி அந்த இடத்திலேயே நீ இருந்து கொண்டு பாவத்திலேயும் பாவ நாசமோசத்திலும் கண்களின் இச்சையிலும் நீ இருந்து கொண்டு கர்த்தர் உன்னை தொட வேண்டும், கர்த்தர் உன்னை தூக்கி எடுக்க வேண்டும், கர்த்தர் உனக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று நீ சொல்லாதபடிக்கு தேவ சமூகத்தில் உங்களை தாழ்த்துங்கள். இதோ கிருபையை கேளுங்கள். அப்பா, என்னால் இந்த பாவத்தை விட முடியவில்லை, என்னால் இந்த காரியத்தை விட முடியவில்லை, இந்த மரித்து போன காரியங்கள் என் வாழ்க்கையை மீண்டும் மீண்டும் என்னை தொடர்ந்து வருகிறதா இருக்கிறது என்று சொல்லி தேவ சமூகத்திலே கெஞ்சுங்கள். தேவ ஜனமே, கர்த்தர் உங்களுக்கு கிருபை கொடுப்பார். மரித்து போன காரியங்களிலும் தூங்கி கொண்டிருக்கிற நீங்கள் செய்ய வேண்டிய காரியத்திலே உங்களை தூங்க வைத்துக் கொண்டிருக்கிற பிசாசின் கிரியைகளிலிருந்தும் கர்த்தர் விடுதலை கொடுப்பார். எனவே வருகிற வருடம் உங்களுக்கு பிரகாசமான ஒரு ஆண்டாக இருக்க வேண்டுமானால் இந்த வருடத்திலே தூசியை உதறிவிட்டு எழுந்திருங்கள், தூக்கத்தை களைந்து போட்டு எழுந்திருங்கள். மரித்து போன சுபாவங்களை மீண்டுமாய் உயிர்ப்பித்துக் கொள்ளாதபடிக்கு தூக்கி போட்டுவிட்டு எழுந்திருங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார் என்று வருகிற வருடம் ஒரு நன்மையின் வருடமாக இருக்கும். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக ராஜா, வருகிற ஆண்டு நன்மையான வருடமாய் இருக்க ராஜா, நாங்கள் மரித்து போன காரியங்களோடு இன்னும் ஐக்கியம் வைத்துக் கொண்டிருக்கிறோம், விட்டு விட்டோம் என்று சொன்ன காரியங்களை தொடர்ந்து பிடித்து கொண்டிருக்கிறோம் அப்பா. அதிலிருந்து எங்களுக்கு பூரண விடுதலையை கொடுங்க, எங்களை ரட்சிங்க, எங்களை பிரகாசிக்க பண்ணுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன். Praise the Lord. Hallelujah.